Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Israel Iran சண்டை முடிவுக்கு வந்திருக்கிறது. இதற்கு பின்னால் உள்ள பூகோள அரசியல் என்ன? அமெரிக்கா எப்படி இந்த போரை நிறுத்தியது? அமெரிக்கா எப்படி பின்வாங்கியது? எப்படி Iran தலைவர் ஆயத்துல்லா கோமேனி அரபு நாடுகளினுடைய அறிவிக்கப்படாத தலைவராக எப்படி மாறினார்? இதுதான் இன்று உலகம் முழுக்க ஒரே பேச்சாக இருக்கிறது. அணுசக்தி, Iran அணு உற்பத்தி, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அது பயன்படுத்தக்கூடாது. அணுகுண்டு நாடுகளிடம் இருக்கக்கூடிய அணுகுண்டுகளே கடைசி தயாரிப்பாக இருக்க வேண்டும். புதிதாக எந்த நாடுகளும் அணு உலையை அவர்கள் செய்துவிடக்கூடாது. இதற்காக அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையான இஸ்ரேலை சொல்லி Iran தாக்கப்பட்டது. ஆனால் ஈரானுக்கு இருக்கக்கூடிய நிலைமை அமெரிக்காவிடம் அடிபணிவதா அல்லது ஈராக்கை போல அஞ்சி ஓடுவதா? சதாம் ஹுசைன் தூக்கிலிடப்பட்டதைப் போல ஆயத்துல்லா கோமானி தப்பி ஓடி அங்கு இருக்கக்கூடிய துரோகிகளால் அவர் தூக்கிலே தொங்க விடுவதா என்கிற நிலைமை வருகிற பொழுது எதிர்த்து நின்று போராடுவதுதான் வீரம் என்று முடிவு செய்த அந்த Iran மக்கள் அமெரிக்காவோடு, அமெரிக்காவினுடைய ஆதரவு நாடான இஸ்ரேலோடும் சமருக்கு தயாரானார்கள், யுத்தத்துக்கு தயாரானார்கள். Israel டெல்லியிலிருந்து வருகிற ஏவுகணைக்கு ஈரானிலிருந்து வருகிற ஏவுகணை பதில் சொல்ல ஆரம்பித்தது. இப்படி பதில் சொல்ல ஆரம்பித்து 12 நாட்கள் கடந்த நிலையிலே ஈரானுடைய ஏவுகணை அருகில் இருக்கக்கூடிய சக இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க துருப்புக்களை நோக்கி நகர்ந்தது. அதன் பிறகுதான் இந்த Iran Israel யுத்தம் ஒரு அடுத்த கட்டத்திற்கான நகர்வை கண்டது. கத்தாரில் இருக்கக்கூடிய அந்த இராணுவ முகாமில் 10,000 அமெரிக்க வீரர்கள், அமெரிக்க துருப்புக்கள் அத்தனையும் அழிக்கக்கூடிய திட்டங்களை Iran செய்ய துவங்கியது. அருகில் இருக்கக்கூடிய தோஹா நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க துருப்புக்களை நோக்கி ஏவுகணைகளை திருப்பியது. இப்படி தங்களுடைய ஏவுகணைகளை அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களின் மீது திருப்பிய பிறகுதான் அமெரிக்க அரசியலை தலைகீழாக மாறிப்போனது. அமெரிக்காவை பொறுத்தவரை உலக சட்டாம்பிள்ளை, உலக தாதா. யார் எதை சொன்னாலும் அமெரிக்கன் சொல்லுகிறது தான் இறுதி முடிவு. வடகொரியாவாக இருந்தாலும் சரி, அது ஈரானாக இருந்தாலும் சரி, ஈராக்காக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் அமெரிக்க அரசியல், அமெரிக்காவுடைய அரசியலை செய்யக்கூடிய பல உளவாளிகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த உளவாளிகள் அமெரிக்காவினுடைய உளவாளிகளாகத்தான் அந்த நாட்டு அரசுகளிலே பணியிலே பதவியிலே இருப்பார்கள். யாரை கவிழ்க்க வேண்டும் என்பதை அந்த CIA உளவுத்துறை, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிகார மட்டத்தில் இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகளோடு தொடர்பிலே இருப்பார்கள். ஆனால் ஈரானை பொறுத்தவரை தங்களுடைய அணு உலை தாக்கப்படும் என்பதை பல மாதங்களுக்கு முன்பே தெரிந்து கொண்டது. இஸ்ரேலுடைய அச்சுறுத்தல் தங்கள் நாடுகளுடைய அணு உலைகளின் மீது கண்டிப்பாக தாக்கப்படும், அமெரிக்காவினுடைய விமானம் தங்களுடைய அணு உலையை துளைத்துவிடும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட iran பக்குவமாக, பாதுகாப்பாக யுத்தம் ஆரம்பிப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்பாக ரகசிய இடத்திற்கு நகர்த்தி விட்டது. இப்படி ரகசிய இடத்துக்கு நகர்த்தி விட்டதை அமெரிக்காவுடைய கண்ணிலே மண்ணை தூவி நகர்த்தி விட்டது. ஆனால் அமெரிக்கா அணு செறிவூட்டப்பட்ட இடங்களிலே அமெரிக்க இராணுவ விமானம் தங்களுடைய ஏவுகணைகளை ஏவி தரைமட்டம் செய்ததாக இன்று வரை நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. கண்டிப்பாக இஸ்ரேலுடைய ஏவுகணைகளும் இஸ்ரேலுடைய விமானப்படை விமானங்களும் ஒரே இலக்கு ஆயத்துல்லா கோமேனியினுடைய அரண்மனை மீதும் செறிவூட்டப்பட்ட அணு உலை மீதும் தான். ஆனால் அணு உலை பாதுகாக்கப்பட்டு விட்டது. அந்த நாட்டினுடைய அதிபர் கோமேனி என்னுடைய மரணத்திற்கு பின்னால் 2 பேர் என்னுடைய வாரிசுகளாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து அவர்களை தொடர்ந்து அமெரிக்காவை போர் செய்வார்கள், இஸ்ரேலோடு போரிடுவார்கள் என்று 2 பேருடைய பெயரை சொன்னால், அதில் 2 பேருமே அவருடைய மகன் அல்ல. அதுதான் இந்த யுத்தத்தினுடைய சிறப்பு.
போராடி வாழ்வதுதான் வீரமே தவிர மண்டியிடுவது வீரமல்ல என்று உலகுக்கு எடுத்து சொன்ன இந்த அயத்துல்லா கோமேனி என்கின்ற அரபு தலைவர், iran தலைவர் இன்று அரபு நாடுகளிலே ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்கப்படுகிறார். அமெரிக்கா மேலும் சினங்குள்ளுகிறது. நெதன்யாகு என்கின்ற israel அதிபர் இந்த கோமேனியை கூடி விரைவில் கதையை முடித்துவிட வேண்டும் என்று விரும்புகிறது. இத்தனைக்கு மத்தியிலே அவர் பொது இடங்களிலே வந்து நீங்கள் அல்லாவை நோக்கி தொழுது விட்டு போகிறார். இதெல்லாம் எதை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், மாவோ சொன்னதுதான். அமெரிக்கா ஒரு பேப்பர் டைகர், காகித புலி. இந்த காகித புலி யாரையும் கடிக்காது. இந்த காகித புலியால் ஒன்றும் செய்துவிட முடியாது. வியட்நாமில் 25 ஆண்டு கால போராட்டம், இந்த காகித புலி தப்பி ஓடியது. அதே போல வியட்நாம், வட வியட்நாமுடைய அதிபர் இன்று வரை அமெரிக்காவுக்கு அடிபணியாமலே இருக்கிறார். அமெரிக்காவை எதிர்த்து யுத்தம் செய்கிறார். போன முறை வெற்றி பெற்ற trump அவர்கள் சிங்கப்பூருக்கு வரவழைத்தவர் தான் வடகொரிய அதிபர் கிம் உன் ஜாங். காரணம், அவரை பொறுத்தவரை சீனாவின் பாதுகாப்பிலே அந்த நாடு பாதுகாப்பாக இருக்கிறது. அதே போல அரபு நாடுகள் அத்தனை பேரும் ஈரானை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படை தார்மீக உரிமை கூட இல்லாமல் அந்த நாடு தனித்து விடப்பட்டிருக்கிறது. தனித்து விடப்பட்டிருந்தாலும் தன்னுடைய சகோதர நாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ துருப்புக்களை நோக்கி தாக்க ஆரம்பித்த பிறகுதான் ஒரு அமெரிக்கனை கூட அமெரிக்க மக்கள் இழக்க விரும்ப மாட்டார்கள். இது உலக வரலாற்றில் அமெரிக்கா, அமெரிக்க இராணுவம், அமெரிக்க போர் வீரர்கள் பல ஆயிரம் பேருக்கு சமமானவர்கள். ஒரு அமெரிக்க இராணுவ வீரன் கடத்தப்பட்டால் நீங்கள் கேட்கிற அத்தனை எதிரி நாட்டு வீரர்களையெல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்க இராணுவத்தை, அமெரிக்க வீரனை பாதுகாத்து கொண்டு செல்வார்கள். இதுதான் அமெரிக்காவினுடைய ராஜதந்திர நடவடிக்கை. ஆதலால் அமெரிக்க துருப்புக்கள் மீது ஈரானுடைய ஏவுகணை திருப்பியவுடன் அமெரிக்கா போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ளுகிறது. அப்போ போர் நிறுத்தத்தினுடைய சூட்சுமம், சாவி எங்கே இருந்திருக்கிறது? அமெரிக்க துருப்புக்கள் அரபு நாடுகளிலே இருக்கப்படுகிற இடங்களில்தான் அமெரிக்காவுடைய ஆணவம் அங்கு ஒழித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய இராணுவ பலம் உலகளாவிய இராணுவ பலம். ஆனால் அமெரிக்க இராணுவ வீரன் ஒருவன் இறந்து போவதை கூட அமெரிக்க மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஆகையால் தான் கத்தாரிலும் தோஹாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது, இராணுவ துருப்புக்களின் மீது ஈரானுடைய இராணுவம், விமானப்படை கண் வைத்த பொழுது ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்து போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள். 75 ஆண்டு காலமாக ஹமாஸ் போராடி கொண்டே இருக்கிறது. யாசர் அராபத்துக்கு பின்னால் போராடி கொண்டிருக்கிறது. ஜோர்ஜ் கபாசுக்கு பின்னால் போராடி கொண்டிருக்கிறது. இப்படி பல தலைவர்கள் மறைந்து போனார்கள். ஆனாலும் தொடர்ந்து ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலை எதிர்த்தும் அமெரிக்காவை எதிர்த்தும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற காரணத்தினால் நாம் அந்த மக்களுக்கு பின்னாலே தார்மீக ஆதரவு கொடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.